காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய அனுஷத்தின் அனுக்கிரஹம் நிகழ்ச்சியில மிக மிக நுட்பமான ஒரு செய்தியை பெரியவர் வாயிலாக நாம் இன்றைக்கு தெரிந்து கொள்ள இருக்கிறோம். நாம் வசிப்பது இந்த பூமியில. இந்த பூமியோ வானமண்டலத்திலே ஒரு கிரகம் போல இருக்கிறது. நம்ம பூமியை போல பல கிரகங்கள் விண்ணிலே இருக்கிறது. அதிலே கிட்டத்தட்ட 7 கிரகங்கள் மிக அருகாமையிலே இருக்கிறது. மிக அருகாமை அப்படின்னு சொன்னாக்கா இந்த இடத்துல ஒரு சில லட்சம் மைல்கள், கோடிகள்ல அல்ல, ஆனால் கோடிகளில் கூட கிரகங்கள் இருக்கிறது. கோடிக்கணக்கான மைல்களுக்கு அப்பால் கூட கிரகங்கள் இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் ஆயிரக்கணக்கான நட்சத்திரங்கள். ஒவ்வொரு நட்சத்திரமுமே கூட ஒரு கிரகம்தான். அப்படின்னா வானமண்டலம் எவ்வளவு பெருசு! அந்த வானமண்டலத்துல ஒரு நட்சத்திரம் போன்றதுதான் நம்முடைய பூமி. அந்த பூமியில்தான் நாம் உயிரினங்களில் ஒரு உயிரினமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்ம உயிரினத்திற்கு பெயர் மனிதர்கள் அப்படிங்கிறது நம்ம உயிரினத்திற்கான பெயர். ஒவ்வொரு உயிரினத்திற்கும் இது போல பெயர் இருக்கு. தாவரங்களுக்கு வேற, தாவரங்கள் அப்படின்னு பொது பெயர். அதற்கு பிறகு அந்த தாவரங்களுக்குள்ளே தனித்தன்மையாக வேப்ப மரம், ஆலமரம், அரச மரம் என்று அவைகளுக்கு தனித்தனி பெயர்கள். இவைகளெல்லாம் நம்ம வாழ்க்கையில நம்ம வசதிக்காக, தெளிவுக்காக நாம் ஏற்படுத்தி கொண்டவை. என்னடா இது பூமி, கிரகம், வானமண்டலம் அப்படின்னு இவன் பாட்டு ஏதேதோ சொல்றான், பெரியவர் வாயிலாக நாம் இன்னைக்கு என்னத்தை பெருசா புரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு நான் பேசும் பொழுது உங்களுக்குள்ளே கேள்விகள் எழலாம். அதாவது இந்த அத்தனை கோள்கள், விண்மண்டலத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கோள்களில் பூமியில் மட்டும்தான் மனித இனம் இன்னும் ஏனைய உயிரினங்கள் ஒரு வாழ்க்கை என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறது. மற்ற கோள்களில் உயிரினங்கள் இருக்கிறதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வியை எழுப்பி ஒரு ஆராய்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ மற்ற உயிரினங்களில், மற்ற கோள்களில் இருக்கக்கூடிய உயிரினங்களுக்கு நாம் இப்போ ஒரு பேர் வச்சிருக்கோம், ஏலியன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நாம் ஒரு பேர் வச்சிருக்கோம். பல பறக்கும் தட்டுக்கள் எங்கிருந்தோ வந்து இந்த பூமியில இறங்கிவிட்டு பிறகு திரும்ப பறந்து சென்றிருக்கிறது அப்படின்னு எல்லாம் நாம் நிறைய கேள்விப்படுகிறோம், நிறைய அதை பற்றி சிந்திக்கிறோம். இந்த கருத்தை மையமாக வைத்து மேல்நாடுகளிலே பல திரைப்படங்கள், ஏலியன்ஸ் என்கின்ற பெயரிலே பல திரைப்படங்கள் கூட வந்துவிட்டது. இப்போ இது பெரியவர் என்ன சொல்ல வர்றார், எதுக்கு இந்த கதை அப்படின்னு சொன்னா, நம் மதம், நமக்கு முன்னால் வாழ்ந்த முன்னோர்கள், அந்த முன்னோர்களிலும் மூத்தவர்களான ரிஷிகள், இவர்கள் ரொம்ப தெள்ள தெளிவாக இந்த விஷயத்துல நமக்கெல்லாம் எந்த குழப்பமும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த உலகம் பற்றி, கிரகங்கள் பற்றி, வான மண்டலம் பற்றி ரொம்ப தெளிவாக அவர்கள் நமக்கு செய்திகளை சொல்லிவிட்டு போயிருக்கிறார்கள், எழுதி வைத்து விட்டு போயிருக்கிறார்கள். அதுதான் ரொம்ப முக்கியம். அதை படிக்காததனால், அதை எடுத்து சொல்லுவதற்கு ஆட்கள் இல்லாத காரணத்தால் இன்றைக்கு நமக்கு தெரிந்த அந்த விஞ்ஞான வாழ்க்கைக்குள் நாம் இருந்து கொண்டு பலவிதமான சிந்தனைகளை மேற்கொண்டு, மனிதன் குரங்கிலே இருந்து தோன்றியவன், இந்த உலகத்தில் நடப்பது எல்லாமே இயற்கை சார்ந்த ஒன்று, இங்கே ஒண்ணுமே கிடையாது, உடம்பிலே இருந்து உயிர் பிரிவது என்பது ஒரு பலூனுக்குள் இருந்து காற்று பிரிந்து வெளியேறுவதை போன்றது, அவ்வளவுதான், மறுஜென்மம் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, இப்படி பலவிதமான சிந்தனைகள் இன்றைக்கு நம்ம முன்னாலே நடந்து கொண்டிருக்கிறது. அதை நம்புகிறவர்கள், அதை நம்ப மறுக்கின்றவர்கள், அதை விவாதத்தில் உட்படுத்தி விவாதம் செய்து கொண்டிருப்பவர்கள் என்று காலம் காலம் காலமாக ஒரு கூட்டம் இருந்து கொண்டே இருக்கிறது. சரி, அந்த கூட்டம் அப்படியே இருக்கட்டும், அவர்கள் பேசுவதை பேசிக்கொண்டே இருக்கட்டும், ஆராய்வதை ஆராய்ந்து கொண்டே இருக்கட்டும். நம் மதம், நம் மதத்தில் வாழ்ந்த நம் முன்னோர்கள், அவர்களிலும் ரிஷிகள் இந்த மண்ணை பற்றி, அதாவது இந்த பூமியை பற்றி, விண்மண்டலத்தை பற்றி, குறிப்பாக காலத்தை பற்றி என்ன சொல்லி இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நாம் பார்ப்போம். பெரியவர் சொல்றார், இங்கே தேவர்கள், அதாவது விண்மண்டலத்திலே என்று சொன்னால் தெற்கு திசையிலே பித்ருக்கள் உள்ளனர். அதாவது இறந்த பிறகு நாம் யாராக ஆகிறோம் அப்படின்னு சொன்னா பித்ருக்களாக ஆகிறோம். பித்ருக்கள் என்று சொன்னால் மனித உடல் இல்லாதவர்கள், பஞ்சபூத சேர்க்கை அற்றவர்கள், ஆன்ம வடிவம் கொண்டவர்கள். அந்த ஆன்ம வடிவம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா, அதை இந்த உடம்பு இருக்கிறதுல, இந்த உடம்பில வாழ்ந்து கொண்டு நம்மால் அதை உணர முடியாது. எப்படி ஒரு வாசனையை மூக்கை தவிர வேறு ஒன்றால் உணரவே முடியாதோ, எப்படி ஒரு சுவையை நாக்கை தவிர வேறு ஒன்றால் உணரவே முடியாதோ, எப்படி வலியை உடம்பை தவிர வேறு ஒன்றால் உணரவே முடியாதோ, அது போன்றது இது. அப்ப அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொன்னா, கிண்டலா ஒரு பழமொழி உண்டு, செத்தா தான் சுடுகாடு தெரியும் அப்படின்னு ஒரு கிண்டலாக ஒரு பழமொழி சொல்லுவார்கள். சுடுகாடு, சுடுகாடு சார்ந்த ஆத்மா, இவைகளெல்லாம் எப்ப தெரியும், எப்ப தெரிஞ்சுக்க முடியும், எப்ப புரிஞ்சுக்க முடியும்? செத்துப்போ, அப்ப தானா தெரிஞ்சிடும். நீ உயிரோடு இருக்கும் வரையில் அதுபோல் இதுபோல் இப்படி அப்படி என்று கண்ட பேச்சுத்தான் பேசி கொண்டிருக்க முடியுமே தவிர தெள்ள தெளிவாக விளங்கி கொள்ள முடியாது.
இதுதான் நம்முடைய நிலை. நமக்கு ஒரு லிமிட் இருக்கு. அந்த லிமிட்டை எந்த காரணத்தை கொண்டும் இதுவரையில் யாரும் தாண்டியதில்லை. இதுவரையில தாண்டல, இனிமே மட்டும்தானா தாண்டிட போறோம். ஆனால் மனிதன் அதை தாண்டுவதற்கு முயற்சி செய்து கொண்டே இருக்கிறான். அது ஒரு பக்கம் நடந்து கொண்டே இருக்கிறது. சரி, அது நடக்கட்டும். இப்ப நான் விஷயத்துக்கு வரேன். தெற்கில் பித்ருக்கள் உள்ளனர் அப்படின்னு சொன்னேன். அது தவிர தேவதைகள், பித்ருக்கள், நரகவாசிகளை இவர்களெல்லாம் இருக்கிறார்களே, கண்களுக்கு புலனாகாத இவர்கள் தேவர்கள், இவர்களெல்லாம் இருக்கார்கள் இல்லையா, பித்ருக்கள் எல்லாம். இவர்களை பார்க்கணும் அப்படின்னு சொன்னா இப்ப இருக்கிற இந்த உடம்பால முடியாது. யோக திருஷ்டி அப்படின்னு ஒண்ணு இருக்கு. நாம் யோகிகளாக மாறினால் பார்க்கலாம். யோகிகளாக மாறணும் அப்படின்னு சொன்னா இந்த உடம்பை அடக்கணும், இந்த உடம்பை அறுசுவையில இருந்து விடுவிக்கணும். உப்பு புளி காரம்னு போட்டு சாப்பிட்றோம் இல்லையா, அதுல இருந்தெல்லாம் விலக்கி இந்த உடம்பை முதலில் மீட்டெடுத்து நாம் உடம்பை சுத்திகரித்து, உணர்வை சுத்திகரித்து, காற்றை கையில் பிடித்து வீட்டுக்குள்ள அதுவா போயிட்டு வந்துட்டு இருக்கு இல்லையா. நம்ம கேட்டா என்ன சொல்றோம், நான் சுவாசிக்கிறேன் அப்படிங்கிறோம். அதை போல பொய் இல்லவே இல்லை. சுவாசம்தான் நம்மை நானாக்கி வைத்திருக்கிறது. நாம போய் வெளியில் இருக்கிற காற்றை இழுத்து எல்லாம் விடலை. இந்த உலகத்தில் பிறந்த நொடியிலிருந்து அது உள்ளே புகுந்து கொண்டு வெளியே போய் கொண்டிருக்கிறது. அது நின்று நம்மளால என்ன செய்ய முடியும் தெரியுமா அப்படின்னு சொல்லி அதை தடுத்து நிறுத்தி கொள்ள முடியும். அதுவும் கொஞ்ச நேரம் தான் முடியும். அப்புறம் நம்ம விட்டுருவோம். அது ஒரு அனிச்சை இயக்கம், நாம செய்யறது அல்ல. அதனாலதான் அது இயங்கும் பொழுது வாழ்கிறோம். அதே போல இறந்து போவதும் நம்ம கையில, அதாவது நம்ம தற்கொலையை நம்ம செய்துக்கலாம், அதை தடுத்து நிறுத்திக்கலாம். தானாக நிற்கணும்னா அதுக்கு ஒரு தானா ஒரு நேரம் இருக்கு. தானா உயிர் பிரியறது அப்படிங்கிறது நம்ம கையில கிடையாது. மூச்சு விடுவதும் நம் கையில் இல்லை, மூச்சு நம்மை விட்டு பிரிவதும் நம் கையில் இல்லை. அது வந்து போகிற ஒன்று. இந்த புரிதல் இருக்கு இல்லையா, இது நமக்கு ரொம்ப முக்கியம். ஆக அந்த காற்றை பிடிக்க தெரியணும், உடம்பை காப்பாற்றிக் கொள்ள தெரியணும், உடம்பை யோக உடம்பாக்கி கொள்ள தெரியணும். இதெல்லாம் செய்தால் இந்த கண்களாலேயும் நாம் தேவர்களை பார்க்க முடியும், பித்ருக்களை பார்க்க முடியும், நரகவாசிகளை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்றார். இதெல்லாம் அவர் எதை வைத்து சொல்றாருன்னா, அவர் வேதம் படித்து, ரிஷிகள் எழுதின புத்தகங்களை படித்து, நூல்களை படித்து, கசடர கற்று தெளிவாக தெரிந்து கொண்டு, தான் அது போல வாழ்ந்து, தான் பார்த்து தெளிந்து, அதற்கு பிறகு அவர் நமக்கு இதையெல்லாம் சொல்றார். சொல்லிட்டு இன்னொரு அவர் அதற்கு உதாரணம் சொல்றார். ரஷ்யாவில் பிறந்து அமெரிக்காவில் வசித்து விட்டு இந்தியா வந்த புத்த பிளாவட்ஸ்கி ஆவி உலக தேவதா லோக விஷயங்களைத்தான் முக்கியமாக சொல்லுகிறார் அப்படிங்கிறார். ஆலிவர் லாட்ஜ் அப்படிங்கிறவர் விஞ்ஞானத்தை ஒதுக்கிவிட்டு ஆவிகள் தேவதைகளை ஆய்வு செய்துள்ளார், இதை அவர்கள் ஸ்பிரிச்சுவலிசம் என்று சொல்லுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு தனக்குள்ள நாம் இந்த கேள்விகளெல்லாம் கேட்கிறோம் இல்ல, இந்த கேள்விகளை ஏதோ விஞ்ஞானத்தினுடைய அதிதேவர்களாக கருதப்படுகிற அந்த மேல்நாட்டில் கூட இந்த சிந்தனைகள், இந்த கேள்விகள், இவைகளுக்கு மனிதன் எங்கெல்லாம் இருக்கிறானோ, மனித இனம் எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் இந்த கேள்விகள் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு காலத்தை தொட்டு பேசுறார். காலம் என்ன தெரியுமா? கலிகாலம் 4,32,000 வருடங்களை கொண்டது கலிகாலம்.
துவாபர யுகத்திற்கு 8,64,000 வருடங்கள். திரேதாயுகத்திற்கு 12,96,000 வருடம். கிருத யுகத்திற்கு 17,28,000 வருடம். இந்த நான்கும் சதுர்யுகம், ஒரு சதுர்யுகம். இதன் மொத்தம் 43,20,000. இப்படி 1000 மகா யுகம் சேர்ந்தால் அது பிரம்மாவின் ஒரு பகல். இதை ஒரு கல்பம் என்றும் கூறலாம். இந்த ஒரு கல்பத்தை 14 மனு தேவர்கள் ஆளுகிறார்கள். இதையே மன்வந்தரம் அப்படின்னு நாம சொல்றோம். நமக்கு ஜனாதிபதி போல இந்த யுகங்களை ஆளுகின்றவர்களுக்கு மனு என்று பெயர். மனுவில் இருந்து தோன்றியதனால்தான் நாம் மனுஷ்யர். மேன் என்பதும் மனுவில் இருந்தே வந்தது. இப்போது நடந்து கொண்டிருப்பது, அதாவது இப்ப நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த காலம் இருக்கிறதே, இது 7ஆம் மனுவின் ஸ்வேதவராக கல்பம். அந்த கல்ப காலம் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. இதை கொண்டு கணக்கு பண்ணினால் மனித இனம் தோன்றியதாக விஞ்ஞானிகள் கூறுவதோடு நம்முடைய கணக்கும் பொருந்தி போகிறது. இப்படி நம் பெரியவருடைய உலக பார்வை இருக்கிறதே, அது மிரட்டுவதாக இருக்கிறது. அவர் அவ்வளவு அழகா நமக்கு புரிகிற விதத்துல பல காலஞானம், இது காலஞான கணக்கை அவர் நமக்கு போட்டு சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, புராணம் அப்படிங்கிற ஒரு விஷயம், புராணம்னு சொல்லும் பொழுதே உடனே நம்ம என்ன சொல்லிடுறோம்? புழுகு மூட்டை, நம்ப முடியாது, ஹைலி ஃபேண்டசி, இப்படியெல்லாம் அதுக்கு நாம் வந்து ஒரு பேர் வச்சிருக்கோம். இன்னும் சொல்ல போனால் ஆன்மீகத்தில் நம்பிக்கை கொண்டவர்கள் கூட புராணங்களை வந்து என்ன இப்படி இருக்கு அப்படின்ற ஒரு கேள்விக்குள் நிச்சயமாக இருக்கிறார்கள். ஆனால் அந்த புராணங்கள் அவர்கள் யாரும் நினைப்பது போல அல்ல. புராணத்தை எப்படி பார்க்கணும், எப்படி தெரிஞ்சுக்கணும், எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கு. அது என்ன? நாளை வரை காத்திருங்கள்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.